அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ஸ்டாக்கை வந்து பை பண்ணுறாங்க அப்படின்னா முதல்ல வந்து அவங்க வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா என்எஸ்சியில் தான் வந்து பார்ப்பாங்க. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் பார்த்துட்டு எந்த ஸ்டாக்ஸ் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குது, எதை வந்து பை பண்ணலாம் அப்படின்னு வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து nsc.com வந்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரிலையன்ஸ் இருக்குது. ஸோ இதை இப்போ வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும்போது இது வந்து கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு, எப்படி மூவ்மெண்ட்லாம் இருக்குது, ஓப்பன் எப்படி இருக்குது, ஹை எப்படி இருக்குது, லோ எப்படி இருக்குது, எப்படி மூவ் ஆயிருக்குன்னு. ஸோ சடன்லி சார் இதை பை பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஸோ இப்போ வந்து பை பண்ண முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து யாருக்கிட்ட டீமேட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ, எந்த ப்ரோக்கர்கிட்ட, அங்கே போய் தான் அவங்க வந்து அந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ண முடியும். இப்போ ரிலையன்ஸை வந்து பை பண்ணணும்னா இப்போ ரிலையன்ஸ்னால் இப்போ zerodha டீமேட் அக்கௌண்ட் இருந்தாங்கன்னா zerodha டீமேட் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு தான் zerodhaவுக்குள்ள யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போயிட்டு தான் வந்து அவங்க வந்து வாட்ச் பை பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து இதுக்காக தான் வந்து zerodha வந்து ஒரு zerodhaவுடைய ஒரு ஃபீச்சர் வந்து இதில் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா zerodha kite chrome extension அப்படின்னு வந்து பேர். அதாவது chrome வந்து யூஸ் பண்ணுறவங்க, chrome browser use பண்ணும்பொழுது இந்த மாதிரி வந்து கூகுளாக இருக்கட்டும், அல்லது வந்து NSEயில் இருக்கட்டும், அல்லது வந்து வேல்யூ ரிசர்ச் ஆன்லைனாக இருக்கட்டும், அல்லது வந்து marketmojo.com இந்த மாதிரி வெப்சைட்டுக்கெல்லாம் அவங்க வந்து போகும்பொழுது நேராக வந்து ஏதாவது ஒரு ஸ்டாக் சூஸ் பண்ணாங்கன்னா அங்கேருந்தே அவங்க வந்து zerodhaவில் டீமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து பை பண்ண முடியும். ஸோ இதுக்காக தான் அந்த zerodhaவில் வந்து இந்த ஸ்பெஷலாக ஃபீச்சர்லாம் இருக்கிறதுனால தான் நான் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், zerodhaவில் நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் zerodhaவில் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த வீடியோக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி zerodhaவில் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து வந்து நம்ம பை பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து நான் வந்து chrome browser தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா chrome browser open பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வெப் ஸ்டோர்னு ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க பாருங்கள், எக்ஸ்டென்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். இதுக்கு மேலே வந்து zerodha kite அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணால் போதும். இங்கே பார்த்தீங்கன்னா zerodha kiteனு இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா கைட் பை zerodhaன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் chrome extension பற்றி. நிறைய எக்ஸ்டென்ஷன் வந்து நமக்கு தேவைப்பட்ட மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஒரு ஃபீச்சரை வந்து zerodha இந்த மாதிரி வந்து ஒரு இது கொண்டு வந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து full with zerodha kite trading பிளாட்ஃபார்ம்னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா kite 3.0 full with zerodha பிளாட்ஃபார்ம்னு இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்டு பைன்னு பார்த்தீங்கன்னா allindiainvest.com கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும். ஆனால் மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃபர்டு பை ரெயின் மேட்டர் பார்த்தீங்கன்னா zerodha வந்து இதை வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தேவைன்னா இங்கே வந்து ஆட் டு chrome அப்படின்னு கொடுத்து நீங்கள் வந்து இந்த எக்ஸ்டென்ஷனை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து கூகுளுக்கு போயிருங்க. இப்போ கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா chrome web ஸ்டோர்னு அடிங்க.
இப்போ chrome web store வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா chrome web store வந்து வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தோம்ல அதே தான் வந்திருக்கும். இப்போ திருப்பி நீங்கள் வந்து தேவைப்பட்டால் இதில் வந்து zerodha kite நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். இப்போ கைட் பை zerodha அதே வந்திருக்கும். இப்போ வந்து ஆட் டு chrome வந்து கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் தேவைப்பட்ட அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா read and change your data on number website இருக்கும். இங்கே வந்து ஆட் எக்ஸ்டென்ஷன் இருக்கும். இந்த ஆட் எக்ஸ்டென்ஷனை வந்து ஓகே கொடுங்க. இப்போ பாருங்கள், இங்கே வந்து அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து வந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸ்டென்ஷன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து குரோமில் மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபர் வந்து இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ப்ரௌசரையும் இதை யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் அது வந்து குரோமுக்காகவே கொடுக்கப்பட்டதான் இந்த கைட் பை zerodha. இப்போ தான் kite by Zerodha has been added to குரோம்னு இருக்குது. இப்போ தான் zerodha கைட்டோடைய வந்து சிம்பிள் இங்கே வந்துடும். இது தேவைப்பட்ட இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூசர் நேம்லாம் இருக்கும். பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் வந்து நீங்கள் வந்து தேவைப்பட்டால் கொடுத்துக்கலாம். இப்போ தான் நான் வந்து என்னுடைய பாஸ்வேர்டு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி நீங்கள் அந்த சிம்பிளை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து nsc.com வந்து ஓப்பன் பண்ணுறேன். nscindia.com நான் ஆல்ரெடி வந்து காட்டியிருக்கேன். இப்போ ஏதாவது வந்து நம்ம ஸ்டாக் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மேக்ஸிமம் nsc.com தான் வருவோம். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ ரிலையன்ஸ் கிளிக் பண்ணுற பாருங்க. இந்த ரிலையன்ஸ் ஸ்டாக் நான் வாங்குறேன்னு நம்ம கிளிக் பண்ண பிறகு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இது ஒரு மாற்றமும் இருந்திருக்காது. இப்போ பாருங்களேன், இந்த ரிலையன்ஸ் அந்த zerodhaவுடைய ஒரு இந்த சிம்பிள் வந்துருக்கு பாருங்கள், பை செல்லுன்னு. ஸோ இப்போ இந்த ஸ்டாக் நீங்கள் வாங்குறீங்கன்னு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பைன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் zerodhaவோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவே தேவையில்லை. zerodha பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. இது nsc.comல இருந்து இங்கே வந்து பை செல் இருக்குது பாருங்கள். பை பண்ண மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பையை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கனெக்டிங் டு zerodhaன்னு வருது பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா பை ஆர்டர் விண்டோ ஆகிடுச்சு, வந்துருச்சு. இப்போ தேவைப்பட்ட குவான்டிட்டி இருக்குது பாருங்கள். இப்போ குவான்டிட்டி கிளிக் பண்ணிங்கன்னா மாடிஃபைன்னு இருக்குது பாருங்கள். இங்கே மாடிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி தேவையோ அதை வந்து நீங்கள் 2 3 ஸோ எத்தனை குவான்டிட்டி வேணுமோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ தான் இன்ட்ராடேவுக்கு பண்ணுறீங்களா, இன்ட்ராடேவுக்கு பண்ண மாற்றிக்கலாம். Market order, limit order, stop loss, stop loss market. So நம்ம zerodha பிளாட்ஃபார்மில் நம்ம என்னென்ன ஆஃபர் யூஸ் பண்ண, என்னென்ன zerodha பிளாட்ஃபார்மில் நம்ம என்னென்ன ஆப்ஷன் யூஸ் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே இந்த இதன் மூலயமா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நான் இப்போ வந்து பை பண்ணல, ஜஸ்ட்டு உங்களுக்கு டெமோ காட்ட தான் நான் வந்து ஜஸ்ட் இப்போ கேன்சல் கொடுத்துட்றேன். ஸோ இது மாதிரி இப்போ வந்து இது வந்து இத்தனை குவான்டிட்டி தேவைப்பட்டால் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குவான்டிட்டி மாற்றுறதா இருந்தால் மாற்றிட்டு நீங்கள் வந்து இங்கே அப்டேட் கொடுத்துட்டிங்கன்னா இது வந்து அப்டேட் ஆயிராங்க. ஸோ இங்கே அப்டேட் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, குவான்டிட்டி முன்ன 1 இருந்துச்சு, இப்போ 100 ஆகிடுச்சு. ஸோ இங்கே ப்ளேஸ்னு கொடுத்தா வந்து பை ஆயிரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும். நான் இப்போ பண்ணல, ஜஸ்ட் கேன்சல் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ செல் பண்ணால் செல் பண்ணிக்கலாம், இதே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த zerodha kite இருக்குல்ல, கைட் பை என்னென்ன வெப்சைட்டுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதை கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணுங்கள்.
கீழே பார்த்தீங்கன்னா மேனேஜ் எக்ஸ்டென்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த வெப்சைட்டுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் கீழே இருக்கும் பாருங்கள். தேவைப்பட்டால் இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். finance.google.com use பண்ணிக்கலாம். finance.yahoo.com, kite.zerodha.com, markets Mojo வெப்சைட்டுக்கும் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து உங்களுக்கு என்எஸ்சி இந்தியாவில் தான் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணி காட்டினேன். அது மாதிரி google.co.in, google.com, markets Mojo, அது மாதிரி பார்த்தீங்கன்னா valueresearchonline.com, இந்த மாதிரி நிறைய வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் எல்லாத்துக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம மேக்ஸிமம் நம்ம மார்க்கெட்டுக்காக என்னென்ன வெப்சைட்லாம் ஓப்பன் பண்ணி பார்ப்போமோ அது எல்லாத்துக்காகவும் இந்த எக்ஸ்டென்ஷனை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ வேணால் உங்களுக்கு வந்து valueresearchonline.comல வந்து எப்படி இந்த எக்ஸ்டென்ஷனை வந்து பயன்படுத்தணும் என்ன பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து valueresearchonline.com வந்து எடுத்துட்டேன். இதுவும் வந்து மணி கண்ட்ரோல் மாதிரியே தான் இதுவும். ஸோ மிகவும் பயனுள்ள ஒரு வெப்சைட் தான் இது. இது பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் வந்து அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு வெப்சைட் தான் இந்த valueresearchonline.com. So இப்போ நம்ம வந்து அதே ஆல்ரெடி நான் வந்து இப்போ ரிலையன்ஸ் ஸ்டாக்ஸே நான் வந்து எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ valueresearchonline.comல நீங்கள் வந்து ஏதாவது ஸ்டாக்ஸ் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பார்த்தா இங்கேயே பாருங்கள், பை செல் வந்து அந்த zerodhaவுடைய எக்ஸ்டென்ஷன் இங்கேயே வந்துடும். தேவைப்பட்டால் நீங்கள் இது மூலியமாக நீங்கள் வந்து பை செல் வந்து பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம nsc.com எப்படி பை அண்ட் செல் பண்ணணும்னு சொன்னோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து பையோ அல்லது செல்லோ வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபீச்சர்லாம் இது மாதிரி இல்லை, இன்னும் நிறைய ஃபீச்சர்லாம் வந்து zerodhaவில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து அடிக்கடி சொல்கிறேன் டீமேட் அக்கௌண்ட் zerodhaவில் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து zerodhaவில் டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சந்தேகமாக இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன நியூஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.